இன்னைக்கு நம்ம டீயோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜீரா குக்கீஸ் செய்ய போறோம். ஜீரா குக்கீஸ்களை ரெடி பண்றதுக்காக நான் 60 கிராம் நெய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கெட்டியா இருக்கு, ஏன்னா இப்பதான் நான் ஃப்ரிட்ஜ்ல இருந்து இதை எடுத்தேன். நான் இப்போ ஒரு ஹேண்ட் விஸ்கரை பயன்படுத்தி இந்த நெய்யை நல்லா அடிச்சுக்கிறேன். நெய் இந்த இடத்துல உருகக்கூடாது, அதுக்காக நான் 2 ஐஸ் கட்டிகளை சேர்த்துக்கிறேன். இந்த ஐஸ் கட்டிகள் இந்த நெய்யை வேகமா மஞ்சள் கலரா கொண்டு வரும். இதை நல்லா அடிச்சுக்கலாம். இப்ப இந்த நெய்யை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கிரீமி தன்மைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு இந்த ஜீரா குக்கீஸ் செய்ய நான் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அப்புறம் மைதா மாவுன்னு எதையுமே பயன்படுத்தல. அப்புறம் குக்கீஸ கேஸ் அடுப்புல அப்புறம் அவன்ல செய்ய போறேன். நெய் நல்லா சூப்பரா அதே சமயம் பஞ்சு போல வந்துருச்சு. இப்போ நம்ம ஐஸ் கட்டிகளை இதுல இருந்து வெளியில எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய் கூட 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை மிக்சியில போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. 2 முறையாச்சும் சலிச்சு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி குருணையா இருக்கும். ஓகே, இப்ப சர்க்கரையையும் நெய்யையும் நல்லா அடிச்சுக்கலாம். இப்ப இந்த கலவையோட உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம இப்ப உப்பு பிஸ்கெட் செய்ய போறதுனால கொஞ்சம் நிறைய உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்ப நான் 100 கிராம் கோதுமை மாவை எடுத்திருக்கேன். இது கூட லேசா வறுத்த ஜீராவையும் சேர்த்துக்கலாம். சரியா 1.5 டேபிள் ஸ்பூன் வறுத்த ஜீராவை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த மாவை மெதுவா கலக்கிக்கிறேன். நான் இதை கைகளால கலக்கல, மெதுவா கலக்கிறேன். பாருங்க, நான் கைகளுக்கு பதிலா ஸ்பாட்டுலா பயன்படுத்தி மெதுவா கலக்கிக்கிறேன். பாருங்க, கலக்கி முடிச்சாச்சு. நான் இப்ப இதை உருட்டிக்கிறேன். நான் ஐஸ் கட்டிகளை யூஸ் பண்ணி செஞ்சதுனால இந்த பிஸ்கெட் மாவு இன்னும் குளிர்ச்சியா இருக்கு. நான் இதை உடனடியா உருட்டிக்கிறேன். ஆனா உங்க மாவு ரொம்ப சில்லுன்னு இல்லாம இல்ல லூசா இருந்துச்சுன்னா நீங்க விருப்பப்பட்டா அதை நீங்க 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த மாவை நீங்க உருட்டிக்கலாம். இந்த ஸ்டெப் உங்க குக்கீஸ நல்லாவே மொறுமொறுப்பாக்கும். இப்போ இந்த மாவை உங்க 2 கைகளுக்கு இடையில வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. இந்த மாவு ஆளு பராத்தா செய்யற அளவுக்கு திக்னஸோட இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
இப்போ இந்த cookies எல்லாத்தையும் cookies கட்டர் வச்சு நான் கட் பண்ணிக்க போறேன். நீங்க வேணும்னா ஏதாவது ஒரு ரவுண்டான மூடி, அப்படி இல்லாட்டி ஏதாவது ரவுண்டான ஒரு விஷயத்தை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கீஸை கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணி வச்சிருக்க குக்கீஸை இந்த பட்டர் பேப்பர் வச்சிருக்க ட்ரேல அடுக்கிக்கலாம். இப்போ இந்த குக்கீஸை நம்ம கேஸ் ஸ்டவ் பயன்படுத்தி செய்ய போறோம். இன்னொரு ட்ரேவை அவன்ல வச்சு செய்ய போறோம். நான் இதை ஏற்கனவே 170 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு 12ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணிக்கலாம். குக்கீஸை கேஸ் அடுப்புல பண்ணணும்னாலும் அதுக்கு தேவையான பாத்திரத்தை முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். இந்த cookies மெதுவான தீயில ரெடியாக ஒரு 20ல இருந்து 25 நிமிஷம் எடுத்துக்கும். கேஸ் ஸ்டவ்ல சமைக்க தேவையான பாத்திரத்துக்குள்ள முதல்ல நான் ஒரு ஸ்டாண்டை கீழே வச்சிடுறேன். அப்புறமா அந்த ஸ்டாண்டுக்கு மேல இந்த ட்ரேவை வச்சுட்டேன். இப்போ இந்த பாத்திரத்துக்கு மேல ஒரு மூடிய வச்சு மூடிட்டேன். பேக் ஆகி முடிக்கிற வரைக்கும் இந்த மூடிய நடுவுல திறக்க கூடாது. இப்போ பாருங்க, அவன்ல பேக் பண்ண cookies ரெடி ஆயிடுச்சு. இது சுமாரா 15 நிமிஷம் எடுத்திருக்கு பேக் ஆக. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அப்புறம் கலரும் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வந்தது பிடிக்கலன்னா நீங்க ஒரு 3 நிமிஷத்துலயே எடுத்துடலாம். நான் இப்போ கேஸ் ஸ்டவ் மூலமா பேக் பண்ண குக்கீஸை கொண்டு வரேன். இந்த cookies ரொம்பவே சூடா இருக்கு. ஸோ அதை கொஞ்ச நேரம் ஆற விடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா அது மொறுமொறுப்பா மாறிடும். இப்போ வாங்க நம்ம பிளேட்டிங் பண்ணலாம். பாருங்க, இது இப்போ ரெடி ஆயிருச்சு. என்னோட அப்புறம் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜீரா குக்கீஸ். நம்ம இதை கோதுமை மாவை பயன்படுத்தி செஞ்சிருக்கோம். இப்போ நீங்க அவன் இல்லாம cookies பண்ண முடியாதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் கேஸ் ஸ்டவ்ல செஞ்ச குக்கீஸை ட்ரை பண்ண போறேன். ஓவன்ல செஞ்சது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. கேஸ் ஸ்டவ்ல செஞ்ச cookies கூட ரொம்ப நல்லா இருக்கு. வாயில போட்டதும் அப்படியே கரைஞ்சு போகுது. சூப்பர். என்னோட டீ. இந்த ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. என் டீ எங்க?